அடுத்த லக்னம் மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்திற்கு பண தேவைகள் அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு தேவைகளை ஏற்படுத்தும் அப்படின்னா, இந்த மிதுனத்திற்கு பணத்தை தரக்கூடியவர் யாரா இருப்பாங்க அப்படின்னா சந்திர பகவான் தாங்க வருமானத்தை தரணும். ஏன்னா அவர் தான் அந்த வருமானத்தை தரக்கூடிய பாவகத்திற்கு அதிபதியாக மாறுறார். அப்ப இந்த சந்திரனாவே நம்ம என்ன நினைப்போம், ஏற்ற இறக்கமான வருமானங்கள் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அப்ப இந்த ஏற்ற இறக்கமான வருமானத்தை தரக்கூடிய இந்த சந்திர பகவான் சில இடங்கள்ல இருந்தால் இந்த மிதுனத்திற்கு பண தேவைகளை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த சந்திரன் எங்கெங்கெல்லாம் இருக்கக்கூடாது தெரியுமா? இந்த சந்திர பகவான் இந்த ஜாதகத்திற்கு நம்ம பொதுவா எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த மிதுன லக்னத்திற்கு Vrichigam த்துல இந்த சந்திரன் இருக்கக்கூடாது, Makaram த்துல இந்த சந்திரன் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன்களை தராது. அந்த வருமானத்தை அந்த ஜாதகரால பெற முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். அப்ப இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்க மாவிளக்குனால தீபம் போட்டு பக்கத்துல உள்ள அம்பாள் கோவில்களுக்கு போயிட்டு வந்தாலே போதும், இவங்களுக்கு பண வரவு பண தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த பண தேவைகளை அவங்க பெறுவதற்கு அருகில் உள்ள அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்ணணும். இதுவே கடக லக்னம். இந்த கடக லக்னத்திற்கு பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது என்ன காரணத்தினால ஏற்படும்னா, ரெண்டாவது வீடு சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால் இவங்களுக்கு கண்டிப்பா பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது வருங்க. இந்த குறிப்பா சூரியன் வந்து சில இடங்கள்ல இருக்கக்கூடாது. ஏன்னா கடக லக்னத்தை பொறுத்த அளவுல வருமானத்தை தரக்கூடிய சூரிய பகவான் கடக லக்னத்திற்கு தனுசுலையோ அல்லது Kumbam த்திலேயோ இந்த சூரிய பகவான் இருந்தா அந்த பண வரவு அப்படிங்கிறது அவங்களுக்கு பாதிக்கப்படும். ஜாதகரால அந்த பணத்தை அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். இப்ப இவங்க என்ன பண்ணணும், இந்த பண தேவைகள் அவங்களுக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சிவன் கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல நெய் தீபம் இட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓரளவு அந்த பண தேவைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் பூர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக Simmam. இந்த சிம்ம லக்னத்திற்கு இந்த பண தேவைகள் பூர்த்தி ஆகணும், பணம் வந்து கையில தங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வருமானத்தை யார் கொடுப்பாங்க? சிம்ம லக்னத்தை பொறுத்தளவுல